மாமி, நம்ம எல்லாரும் கிளம்பிட்டு வந்தாச்சு. இன்னும் இந்த லக்ஷ்மி வீட்டு ஃபேமிலி தான் இன்னும் வரல. பாருங்க, எல்லாரும் வந்தாச்சு. மீனா, அனு, அவங்க அம்மானு எல்லாரும் வந்துட்டாங்க. ரோஸ் ரோஷன் கூட வந்துட்டாங்க. இன்னும் உங்களை காணோம். கொஞ்சம் சத்தம் கொடுத்து பாருங்களேன். கதிஜா, எதுக்கு இம்பிட்டு அவசரம் சொல்லு? 11 மணிக்கு தானே வண்டி சொல்லியிருக்கு. மணி எத்தனை ஆச்சு? 10:30 தான் ஆச்சு. நம்ம எல்லாரும் தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி உட்காந்துருக்கோம். சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துருவாங்க. வரலைன்னா நம்ம போய் சத்தம் கொடுத்துக்கலாம். சரிங்க மாமி.
ஹே, நம்ம எப்படியும் ஃபர்ஸ்ட் ஹோட்டலுக்கு தான் போய் தங்குவோம். நம்ம எல்லாரும் ஒன்னாவே படுத்துக்கலாம், சரியா? ஜாலியா இருக்கும்பா. பசங்களா, யாரும் தொலைஞ்சிடக்கூடாது, சரிங்களா? அம்மா அப்பா கையை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஆண்டி, நம்ம பொருட்காட்சிக்கா போறோம், டூருக்கு தானே ஆண்டி போறோம், எதுக்காண்டி தொலைய போறோம்? ரோசனா, நம்ம எல்லாரும் ஜாலியா இருக்கலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குப்பா. எப்பதான் வண்டி வருமோ தெரியல. ரெட் கலர் வண்டி தானே சொல்லியிருக்கீங்க, அதான் நல்லா இருக்கும்.
மூணு பேரும் எம்மட்டு நேரமாக சீவி சிங்காரிச்சு அந்த மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காள் போல. வண்டி வந்துட போது, சீக்கிரம் கிளம்பி வாங்க. எம்மா, நான் சொன்னால் எங்கே கேட்குவோம்? எல்லாரும் கிளம்பிட்டு வந்துட்டீங்களோ? நான் தான் லேட்டு போலையே. என் மருமவளும் ரெண்டு மகளும் இப்போ தான் மேக்கப் போட்டு சீவி சிங்காரிச்சுக்கிட்டு இருக்காளுவோ. நானும் வண்டி வந்துடும்ல, வாங்கலாம் வாங்கலான்னு கத்தி பார்த்துட்டே வர மாட்டுக்காளுவோ. எப்போ வண்டி வரும்னு சொல்லியிருக்கீங்க? எத்தனை மணிக்கு? லக்ஷ்மி, நீ எதுக்கு இப்படி அவசரப்படுத? 11 மணிக்கு தான் வண்டி சொல்லியிருக்கு. பொறுமையாக வரட்டும் மருமகளும் மகளும். ஆமாம், என் பேத்தி மூத்தவ யாழினி வரல. அவ அப்பா கூட போயிட்டா, அந்த சொந்த ஊருக்கு போயிருக்கா. அதனால் வரமாட்டா 3 நாளைக்கு மேல். ரெண்டாவது பிள்ளை யாழினி தான் கூட்டிகிட்டு வருது. அப்படியா? அந்த பிள்ளை யாழினி நல்லா இது லாவண்யா நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாள்ல. அந்த பிள்ளை எங்கே சொன்னா கேக்குன்னு அப்பா கூட தான் போவேன்னு அடம்பிடிச்சி போயிடுச்சு. சரி, சின்னவ லாவண்யாவையாவது நம்ம கூட்டிகிட்டு வந்துக்கிடலான்ட்டு அந்த பிள்ளைய தூக்கிட்டு வருது. நானும் கிளம்பி என் மோவளையும் கிளப்பிட்டேன். இன்னும் இந்த ரெண்டு வந்துட்டு இருக்கோ பாரு. அத்தே, ஏமெல்லாம் கோவப்படக்கூடாது, நான்லாம் வந்துட்டேன். இன்னும் உங்கள் ரெண்டு மகளும் தான் கிளம்பிக்கிட்டு இருக்காளுக. அவங்க பொறுமையாகவே வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை மலர். இன்னும் வண்டி வரவே இல்லை. சரிங்கக்கா. அம்மா, வண்டி இன்னும் வந்துடல. அப்பாடா, நான் கூட என்னை எல்லாரும் விட்டுட்டு போயிடுவீங்களோன்னு நினச்சி பயந்துட்டேன். நான் கூட கிளம்பி வந்துட்டேன். இன்னும் அந்த ஸ்னேகா கிளம்பி வராமல் இருக்கா. நான் தான் கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கேன். எல்லாரும் முன்னாடியே வந்து குத்த வச்சு உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஏ ஃபாத்திமா, இவங்க நம்ம கிளாஸ் ஸ்னேகா மேம் தானே? இவங்க எப்படிப்பா இங்க? ஏ, உனக்கு விஷயமே தெரியாதுல்ல? எங்க வீட்டுக்கிட்ட புதுசா மீனாட்சி அம்மா வீட்டுல இவங்க குடி வந்திருக்காங்க. அதனால நம்ம கூட டூருக்கு வராங்க, ஸ்னேகா மிஸ்ஸும் கூட. என்னப்பா சொல்றீங்க? ஜாலியா இருக்க போது போங்க. ஓ, அப்ப மிஸ் நம்ம கூட டிராவல் பண்ண போறாங்களா? ஜாலியா தானே அனு இருக்கும்.
என்ன பசங்களா எல்லாரும் பார்க்கீங்க? ஆமாம், நான் தான் இங்கே குடி வந்திருக்கேன், சரிங்களா? இனிமே நானும் உங்கள் கூட இன்றைக்கி 3 நாள் நானும் உங்கள் கூட தான் சுற்றி பார்க்க போகிறேன், சரிங்களா? ஏ, பஸ் வந்துருச்சுப்பா, வண்டி வந்துருச்சு, எல்லாரும் ஏறுங்க. நான் தான் ஃபஸ்ட்டு லேட்டாக வந்து நான் தான் ஃபஸ்ட்டு ஏற போகிறேன்ப்பா. ஜன்னல் சீட்டை பிடிச்சிடணும். வாங்க, அப்படியே ஒவ்வொரு ஆளாக ஏறலாம். ஆ, வண்டி எடுக்கலாம். எடுங்க எடுங்கண்ணே.
ஆமாம் அமீனாக்கா, நம்ம எங்கெல்லாம் போக போகிறோம்? வேற எங்கே லட்சுமி, மொதல் ஒரு ஹோட்டலில் போய் ஒரு நாளைக்கு ஸ்டே பண்ணிட்டு, அதுக்கப்புறம் என் மருமக ஏதோ ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி பிளேஸ் இருக்காம்ல அந்த ஊரில், அங்கே போய் நம்ம டென்ட்டு கட்டி 2 நாளைக்கு தங்கிட்டு மூணாவது நாள் வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். அப்படியாக்கா, ஒரு நாள் தான் இப்போ ஹோட்டலில் தங்க போகிறோமோ? அட ஆமாம் லட்சுமி, எதுக்கு 3 நாள் தண்ட செலவுல, ஒரு நாள் தங்குனா போதும்.
மத்தியானம் நம்ம ஒரு நாள் தான் ஹோட்டல்ல தங்க போறோமாப்பா. அதுக்கப்புறம் நம்ம கேம்ப்ல தங்க போறோமா, ஜாலியா இருக்கும்ல. அட ஆமா மீனா, ஜாலியா இருக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் ஒரே ரூம்ல தான் தங்குறோம், சரிங்களா? ஜாலியா தூங்குறோம். ஓகே, நமக்கு ஸ்கூலும் லீவ் விட்டுருக்காங்க. இந்த 3 நாளைக்கு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஏன்னா இந்த ஹோட்டலில் தான் நிப்பாட்டுங்க சரிங்களா? இந்த ஹோட்டலில் ஒரு நாள் தங்கிட்டு மறுநாள் தான் சுற்றி பார்க்கறதுக்கெலாம் போக போகிறோம். இந்த ஹோட்டல் தான் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஏ இந்த ஹோட்டல் தானா?
அப்பா, எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்களேன். வாங்கப்பா, டக்குன்னு உள்ள போலாம். அப்புறம் என்ன, ஒவ்வொரு ஆளா
எங்க பரவாயில்லையே, சொன்ன மாதிரி ஹோட்டல் நல்லா பெருசாக இருக்குது. ரிசப்ஷன் ரூமே இவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்களே. வாங்க மேம், வாங்க ma'am. Welcome to our hotel ma'am. Welcome drink குடிக்கிறீங்களா மேம்? ஓ இருக்கட்டும் இருக்கட்டும், welcome ட்ரிங்க்லாம் வேண்டாம். இப்போ தான் வர வர சாப்பிட்டுட்டு வந்தோம், வயிறு ஃபுல்லாகவே இருக்குது. மேம் நீங்கள் தானே மேம் ஃபோன் பண்ணி ஒன் டேக்கு ரூம் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நல்ல பெரிய ரூமாக பங்க் பெட் ரெண்டனா இருக்கிற மாதிரி பசங்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து எல்லாமே பண்ணிட்டோம் மேம். நீங்கள் கீ மட்டும் வாங்கி ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டா போதும் மேம். எதுக்கெல்லாம் நிற்கிறீங்க? அந்த சோஃபாவில் உட்காருங்க. எக்கா இங்கே பாருங்களேன், ஹோட்டல் நல்லா பெருசாக இருக்குது. அட ஆமாம் லட்சுமி, நல்ல ஹோட்டல் பெருசாக இருக்குதுல்ல. கதிஜாக்கா தனித்தனி ரூமு கேளுங்க கதிஜாக்கா. பசங்க ஒரு தனி தனியாக படுத்துக்கிட்டும், நம்ம நேரம் தனியாக படுத்துக்கிடுவோம். இந்த பசங்களெல்லாம் மேட்சுக்கு நம்ம படுக்க முடியுமா? என்னக்கா நீங்கள் ஒரே ரூம் கேட்டு வச்சுருக்கீங்க? மேம் நீங்கள் சொல்கிற மாதிரி தனி ரூம் வேணுனாலும் கூட எங்கள்கிட்ட இருக்குதுங்க மேம். நீங்கள் தனி ரூம் கேட்டால் கூட நாங்கள் உடனே உங்களுக்கு புக் பண்ணி தந்துடுறோம் மேம். ஐயோ மலர், என்ன மலர் சொல்கிற? தனித்தனி ரூம்லாம் வேண்டாம், ஒரு நாள் தான் ஸ்டே பண்ண போகிறோம். பசங்க எல்லோரும் ஒன்றாவே இருக்கட்டும். அதனால் நீங்கள் ஒரே ரூமாகவே கொடுத்துருங்க. நான் முதல் சொன்ன மாதிரியே ஒரே ரூமாகவே இருக்கட்டும். நாங்கள் ஒன் டே முடிஞ்சு ஸ்டே பண்ணிவிட்டு போகும்போது உங்களுக்கு அமௌண்ட் ஃபுல்லாகவே பே பண்ணிடுவோம். இப்போ எங்களுடைய ரூம் கீ கொடுங்க. ஓ இந்தாங்க மேம் உங்கள் ரூம் கீ. ஹலோ பிள்ளைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட ரூம் எப்படி இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அதெல்லாம் முடியாது.
நாங்களும் சொல்லுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்துல இருக்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Okay mister, bye, see you.